வணக்கம் நண்பர்களே, நம்ம சும்மா ஆர்வமாக ஆவலாக எதிர்பார்த்துக்கிட்டு இருந்த இந்திய அணியை வந்து பார்த்திங்கன்னா ஆசிய கோப்பைக்கான இந்திய அணி இன்றைக்கி வந்து BCCI வந்து அனௌன்ஸ்மெண்ட் பண்ணிட்டாங்க. இந்த இந்திய அணியை பொறுத்த வரைக்கும் 15 பேர் கொண்ட இந்திய அணியில் யார் யாரெல்லாம் இடம் பெற்றிருக்காங்க அப்படிங்கிறத தெளிவாக இந்த வீடியோவில் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். முதல்ல வந்து பார்த்தீங்கன்னா கேப்டனாக வந்து பார்த்தீங்கன்னா Suryakumar Yadav வந்து நியமிச்சிருக்காங்க. ப்ளஸ் வைஸ் கேப்டனாக Shubman Gill வந்து நியமிச்சிருக்காங்க. ப்ளஸ் பேட்டிங் ஸ்லாட் நீங்கள் எடுத்து பார்த்தீங்கன்னா அபிஷேக் சர்மா, திலக் வர்மா, ரிங்கு சிங் இவங்க 3 பேரும் பார்த்தீங்கன்னா அண்டு பேட்டிங் ஸ்லாட்டில் இருக்கிறாங்க. அண்டு விக்கெட் கீப்பிங் ஸ்லாட்டில் யார் யார் இருக்காங்க அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா விக்கெட் கீப்பிங் ஸ்லாட்டில் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளோட சஞ்சு சாம்சன் அண்டு ஜிதேஷ் சர்மா இவங்க 2 பேருமே பார்த்தீங்கன்னா விக்கெட் கீப்பிங் ஸ்லாட்டில் இருக்காங்க. ஆல்ரவுண்டர்ஸ் நீங்கள் எடுத்து பார்த்தீங்கன்னா ஹர்திக் பாண்டியா ப்ளஸ் அக்சர் பட்டேல், சிவம் துபே இவங்க 3 பேரும் பார்த்தீங்கன்னா ஆல்ரவுண்டர் ஸ்லாட்டில் இருக்கிறாங்க. பவுலிங் யூனிட்னு எடுத்து பார்த்தீங்கன்னா எக்ஸ்பீரியன்ஸான பவுலர் ஜஸ்பிரித் பும்ரா தான் வந்து பார்த்தீங்கன்னா இவர் லீடிங்கில் இருக்கார். ப்ளஸ் அதுக்கு அவருக்கு பின்னாடியும் பார்த்தீங்கன்னா யார் யார் இருக்காங்கன்னா ஹர்ஷித் ராணா ப்ளஸ் ஹர்தீப் சிங், குல்தீப் யாதவ், வருண் சக்கரவர்த்தி இவங்க எல்லாம் பார்த்தீங்கன்னா பவுலிங் ஸ்லாட்டில் இருக்காங்க. ஓவராலாக எடுத்து பார்த்தீங்கன்னா இந்திய அணி நல்ல பக்காவான ஒரு பேலன்ஸான ஒரு வலுவான அணியாக தான் தெரியுறாங்க என்னை பொறுத்த வரைக்கும் இந்த ஆசிய கோப்பை 2025க்கு. ப்ளஸ் இருந்தாலும் இந்த ஆசிய கோப்பை 2025 அவங்களோட பங்களிப்பை சூப்பராக பண்ணுனாங்களாம் மட்டும்தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த வருஷம் ஆசிய கோப்பை நம்மளால் வாங்க முடியும். ஆல்மோஸ்ட் பார்த்தீங்கன்னா டிஃபெண்டிங் சாம்பியனாக இருக்கிறோம். ஆசிய கோப்பை 2025 நம்ம இப்போதைக்கு டிஃபெண்டிங் சாம்பியனாக இருக்கிறோம். ப்ளஸ் இந்த வருஷம் ஆசிய கோப்பையை நம்ம இந்திய அணி வாங்கினா அப்படின்னா ஆல்மோஸ்ட் பார்த்தீங்கன்னா டிஃபெண்டிங் சாம்பியன் மறுபடியும் சாம்பியனாக ஆயிடுவோம் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே, இந்த 15 பேர் ஓகே எடுத்துட்டாங்க. ப்ளஸ் இருந்தாலும் நம்ம ஆர்வமாக ஆவலாக எதிர்பார்த்துக்கிட்டு இருந்தால் 2 பிளேயர் வந்து மிஸ் அவுட் ஆகுறாங்க. அது யாரான்னு பார்த்தீங்கன்னா அதிரடியாக ஆடக்கூடிய யஷஸ்வி ஜெய்ஸ்வால், ஓப்பனிங்கில் வேறு லெவலாக பேட்டிங் பண்ணக்கூடிய யஷஸ்வி ஜெய்ஸ்வால் வந்து மிஸ் பண்ணுறோம். ப்ளஸ் அவரை வந்து இந்திய அணி எடுக்கல. ப்ளஸ் அது மட்டும் இல்லாமல் ப்ளஸ் வந்து பேட்டிங்கில் மிடில் ஆர்டரில் ஸ்பின்னர்ஸை வேறு லெவலில் அட்டாக்கிங் மோடில் விளையாடக்கூடிய ஒரு பிளேயர் தான் யாருன்னு பார்த்தீங்கன்னா ஸ்ரேயஸ் ஐயர், மக்கள் நாயகன் ஸ்ரேயஸ் ஐயர். அவரையும் பார்த்தீங்கன்னா இந்திய அணி ஆசிய கோப்பையான அணியில் வந்து எடுக்கலைங்க. 2 பேருமே எடுக்காது. ப்ளஸ் இருந்தாலும் ஒரு வருத்தத்தை ஏற்படுத்துது. இது பரவாயில்லைங்க, அந்த அளவுக்கு இவங்க 2 பேரும் இந்திய அணியில் இல்லை அப்படிங்கன்னா எந்த அளவுக்கு இந்திய அணியில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த இடத்த பிடிக்கிறதுக்கு எவ்வளோ பேர் வந்து போராடிக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிறது தெளிவாக நம்ம வந்து பார்க்க முடியுது இந்த வீடியோவிலேயே. ப்ளஸ் அந்த இடத்துக்கு நீங்கள் அந்த இந்திய அணியில் நீங்கள் இடம் பிடிக்கணும்னா உங்களோட திறமை எந்த அளவுக்கு நிரூபிக்கணும், கிடைக்கிற சான்ஸை எல்லாமே பயன்படுத்தினா மட்டும்தான் பார்த்தீங்கன்னா இந்திய அணியில் நிலைச்சி இருக்க முடியுங்கிறது இந்த செலெக்ஷன்லேயே நமக்கு தெரியுது ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சதுன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. பக்கத்தில் பெல் பட்டன் இருக்கும், அதையும் கிளிக் பண்ணிங்க. அப்போ தான் நம்ம போடக்கூடிய வீடியோஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து நோட்டிஃபிகேஷன் நண்பர்கள். நம்ம வந்து நெக்ஸ்ட் வீடியோ பண்ணலாம். Bye bye friends.